திமுகவை மீண்டும் சீண்டும் செல்வ பெருந்தகை, கொதிப்பில் அறிவாலயம். நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணியில் Congress, திமுக இடம்பெற்றிருந்தன. இந்த தேர்தலுக்கு பின்னர் திமுக கூட்டணி குறித்து தமிழக Congress கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை விமர்சித்து பேசி வருகிறார். சமீபத்தில் அகில இந்திய அளவில் பெரிய கட்சியான Congress ஒரு மாநில கட்சியிடம் அடிபணிந்து கிடப்பது வருத்தமாக உள்ளது என்று கூறினார். குறிப்பாக அகில இந்திய அளவில் பெரிய கட்சியான Congress எத்தனை காலம்தான் திமுகவின் கீழே இருப்பது என்ற கேள்வியை அவர் வெளிப்படையாக முன்வைத்தார். மேலும் நாம் இப்படியே பிறரை சார்ந்து இருக்கப் போகிறோமா அல்லது சுயமாக இருக்கப் போகிறோமா? நமது இயக்கத்திற்கு என்று மிகப்பெரிய வரலாறு உண்டு. எவ்வளவு காலம் சார்ந்திருப்போம் என்பதற்கு விடை உங்களிடம்தான் உள்ளது. தனியாக போட்டியிடுவது பெரிய குற்றம் இல்லை. தமிழகத்தில் Congress தனித்து போட்டியிட்டு இருபது சதவீதம் வாக்குகளை முன்பு பெற்றது. எனவே கட்சி கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும் என்று பேசியது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆனால் செல்வ பெருந்தகை இவ்வாறு திமுகவுக்கு எதிராக வெளிப்படையாக பேசுவதை டெல்லி Congress மேலிடம் விரும்பவில்லை என்றே கூறப்படுகிறது. ஆனாலும் அவர் தமது பேச்சின் சாராம்சத்தை இன்னும் நியாயப்படுத்தி வருவதாகவே அவருடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகளும் எடுத்துக் காட்டுகின்றன. சமீபத்தில் அவர் திருவள்ளூர் மாவட்டத்திற்கு சென்றார். அங்கு Congress நிர்வாகிகளிடம் பேசிய செல்வ பெருந்தகை, தமிழ்நாட்டின் எண்பத்தைந்து சதவீத மாவட்டங்களுக்கு பயணம் செய்துவிட்டோம். இரண்டாவது கட்டமாக பயணம் மேற்கொண்டிருக்கிறோம். எந்த பகுதிக்கு சென்றாலும் கூட்டணியில் உரிய மரியாதை இல்லை என்று நகர வட்டார Congress நிர்வாகிகள் குமுறுகிறார்கள். நமக்கு சுயமரியாதை கிடைக்க வேண்டுமெனில் நம்மை நாம் வலுப்படுத்த வேண்டும், நமது கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டும் என்று பேசியுள்ளது மீண்டும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவரது இந்த பேச்சு தொடர்பாக செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு அவர் பதில் கூறுகையில், கட்சிகளின் பொதுக்குழு செயற்குழுவில் எப்படி பேச வேண்டும் என்று சில விதிமுறைகள் உள்ளன. கட்சியினரை ஊக்கப்படுத்தும் வகையில்தான் நான் பேசினேன். இப்படி பேசுவதற்கு அந்தந்த கட்சிகளுக்கு உரிமை உண்டு என்றார். மேலும் இன்றைக்கு மொத்தம் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் ஒன்பது சீட் கொடுத்துள்ளனர். நமது வாக்கு வங்கியும் கட்டமைப்பும் வலிமையாக இருந்தால் நிச்சயம் அவர்கள் இருபது சீட் கொடுப்பார்கள். எனவே Congress இன்னும் தனது கட்டமைப்பை பலமாக வைத்திருக்க வேண்டும், அதற்கு தொண்டர்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்பதற்காகத்தான் அவ்வாறு பேசியதாக விளக்கமளித்தார். இதுகுறித்து சில விமர்சகர்கள் கூறுகையில், பொதுவாக தமிழகத்தில் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஆட்சி மாற்றம் ஏற்படுவது பொதுவான ஒன்று. சில சந்தர்ப்பங்களில் மட்டும் இது மாறியிருக்கலாம் என்றாலும் இப்போது அதிமுக இரண்டாயிரத்து இருபத்து என்றாலும் இப்போது அதிமுக இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் தன்னால் திமுகவை வீழ்த்த முடியும் என நம்புகிறது. அதற்கேற்ப கூட்டணியை பலப்படுத்தும் முயற்சிகளில் இப்போதே இறங்கியிருக்கிறது. ஏற்கனவே தேமுதிக தன்னுடன் இருக்கும் நிலையில் குறிப்பாக Congress உக்கு தனது கூட்டணி கதவை விசாலமாக அதிமுக திறந்து வைத்துள்ளது. Congress ஐ தன் பக்கம் ஈர்த்துவிட்டால் சுலபமாக பாமகவை அல்லது விடுதலை சிறுத்தைகளையும் ஈர்க்கலாம் என்ற திட்டமும் அதிமுகவிடம் உள்ளதாக தெரிகிறது. இது ஒரே கட்சியை மட்டும் நம்பாமல் இருக்க வேண்டும் என்று அடிக்கடி பேசும் செல்வ பெருந்தகைக்கு நம்பிக்கை ஊட்டியிருக்கலாம். அதனால்தான் அவர் இப்போது கூட்டணியில் உரிய மரியாதை இல்லை என்று பேசும் அளவிற்கு துணிந்து விட்டார் என்று பேசி வருகிறார். என்றாலும் செல்வ பெருந்தகையின் பேச்சுக்களை திமுக தலைமை விரும்பவில்லை என்றும் அது உள்ளுக்குள் கொதிப்பதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன.